ஹலோ மையால், இங்கே என் பையன் நான் கேமரா ஆன் பண்ணி வச்சோன்னே அவனோட லுக்கை பார்த்தோன்னே எனக்கு என்னமோ டவுட்டாகவே இருந்துச்சு. எனக்கு ஒரு ரீல்ஸ் தான் ஞாபகம் வந்துச்சு. உங்களுக்கு அந்த ரீல்ஸ் என்னன்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஈவினிங் டைமில் சின்ன சின்ன வேலைகள்லாம் இருந்துச்சு. நானும் அதை அப்படி இப்படி எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு எந்த மரம் முருங்கை மரம்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முருங்கை மரம்னு சொல்ல வந்து சாரி, இந்த முருங்கை மரம் பார்த்தீங்கன்னா நான் ஏதோ ஒரு போக்கில் ஒருத்தர் குச்சை கொடுத்தாங்கன்னு நெட்டு வச்சேன், அது சூப்பராக தழைஞ்சிருந்துச்சு. எங்கள் வீட்டில் இருக்க செடியெலாம் பார்த்தீங்கன்னா அந்த தானாக சேர்ந்த கூட்டங்கிற மாதிரி அதுவாக வளர்ந்தது, அந்த பேர்ட்ஸ் மூலமாக வளர்ந்தது தாங்க. ஈவினிங் போல் ஐனேஷ் குட்டி அவரோட ஆர் ஒன் ஃபைவ் பைக்கை எடுத்துக்கிட்டு ஜாலியாக ஒரு ரைடு போகிறாரு. என்ன கதியில் இருக்குது பார்த்தீங்களா அந்த ஆர் ஒன் ஃபைவ் பைக்கு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சம்மர் லீவ் ஆரம்பிச்சிருச்சுன்னா இதே வேலை தான் இனிமேல் குட்டீஸ்க்கெல்லாம். அதுக்கப்புறம் நான் ஒரு ரெசிபி செஞ்சேன், அதை தான் உங்ககிட்டயும் ஷேர் பண்ணுற பாருங்களேன். இது பார்த்தீங்கன்னா என்றைக்கோ நான் யூடியூப்பில் பார்த்த ஒரு ரெசிபி தாங்க. மண்டையில் என்ன செட்டிங் மாற்றுச்சோ தெரியல, திடீர்னு இந்த அந்த ரெசிபி என் மண்டையில் உதிக்க, அதுக்கப்புறம் நானும் அதை செய்ய ஆரம்பிக்கிறேங்கிற பேரில் ஆரம்பித்தேன் பாருங்கள். கேஸே தீர்ந்து போச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் இண்டக்ஷனில் மாற்றிட்டு நான் பட்ட பாடு இருக்கே, அந்த முட்டை இட்லி சட்டியில் வேக வச்சிருந்தா பிற, ஆனால் அந்த இட்லி சட்டி இப்போ அடையாளமே தெரியாத மாதிரி இருக்குது. அந்த தட்டில் பார்த்திங்கன்னா அதில் என்னை ஒட்டிக்கிட்டு நானும் ஊற போட்டு ஊற போட்டு கழுவுறேன், வரவே இல்லை. என் பருத்தி மூட்டை குடோன்லேயே கிடந்துருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியே இந்த மூட்டை ஃப்ரிட்ஜ்லேயே கம்முன்னு தூங்கிட்டு இருக்கலாம் தான் தோணுச்சு. நார்மலாக செஞ்சுருந்தா கூட நான் நிஜமாக அஞ்சு முட்டை தான் யூஸ் பண்ணியிருப்பேன். ஆக்சுவலி இதில் ஒம்பது முட்டை யூஸ் பண்ணியிருக்கேன். எனக்கே மனசே கஷ்டமாக போயிடுச்சு.